என்ன எனக்கெல்லாம் இதெல்லாம் பிடிக்கல. எனக்கு என்ன இதெல்லாம்? என்ன இதெல்லாம்? இதெல்லாம் என்ன?
இல்ல இல்ல, நீங்க தானே இந்த எலி. எலி எலி சாப்பிட்டா தான் எனக்கு திருப்தி.
ஓகே ஓகே, பிடி நல்லா இல்லையண்டா இப்படி நல்லா இருக்குன்னு சொல்றாரு.
இந்தா பிக்காம இருந்திருந்தா திருப்பி அவிச்சிருக்கலாம். என்ன
உங்களுக்கு செய்ய தெரியுமோ? இது நீங்க செய்யற சரியோ?
எல்லாம் ஒரு முயற்சி தான்.
என்னடி?
கிளம்புது இல்லையாடா?
ஆ ஆ
இடியப்பமா கிளம்புது இல்லை.
கீழே பூசிருக்கணும்.
என்ன போடணும் போல. சரி போற உண்டை உண்டை எடுப்போம், அதை கட் பண்ணு.
வாங்கம்மா. நான் உங்களை எடிட் பண்ண வேணும். எடிட் பண்ணி சட்டை எல்லாத்தையும் நான் இப்படி புது சட்டை ஆக்கி காட்டுவேன். சரியா? சட்டையை நான் புது சட்டை ஆக்கி காட்டுவேன் உங்களுக்கு. சரியோ? ஆ சாப்பிட்டு பாருங்க எப்படி என்று.
அடுத்த எலி.
இது இருக்க பார்த்துட்டு. அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் முதல் கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்றோம்.
வணக்கம்.
நீங்கள் எல்லாருமே சுகமா இருக்க வேணும், இருப்பீங்கன்னு நம்புறோம். அதே போல நாங்களும் ரொம்ப சுகமாக இருக்கிறோம். என்ன அப்படி இப்படி அப்படி இப்படி இருந்தாலும் சொல்றதுக்கு ரொம்ப சுகமா இருக்கிறோம்.
நிச்சயமா.
இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு காணொளி தான். ஏன்னா அடிக்கடி சொல்ற மாதிரி என்னண்டா பாத்தீங்களா, நேற்று இரவு ஒரு படம் ஒன்று பார்த்தனாங்க நாங்க எல்லாரும் சேர்ந்து. என்ன ரஞ்சினி? அப்ப அந்த படம் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி அண்டு கிட்டத்தட்ட வந்த படம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அப்ப அந்த படம் வந்து அந்த படத்துல வந்து ஒரு srilanka food அண்டு மாதிரி ஒன்று சொன்னாங்க. அப்ப அதை பார்க்க ஒரு நல்லா தான் இருந்துச்சு. அப்ப உடனே நான் சொன்ன, நிரஞ்சனி நாளைக்கு இதை செய்யறோம், ஒரு வீடியோவா எடுக்கிறோம், இதை போடுறோம் வந்து. அப்ப இதை நாங்கள் வந்து இன்றைக்கு இதெல்லாம் செய்து காட்ட போறோம். என்ன நிரஞ்சனி? அப்ப என்ன செய்ய போறீங்கடா, வீடியோவை பார்க்க போறீங்க. வீடியோக்கு போறதுக்கு முன்னாம் வீடியோ என்ன செய்ய வேணும்?
எல்லாரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக் அண்ட் சப்போர்ட் தான் எங்களை மென்மேலும் வந்து வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு உந்து சக்தியை தருது.
மேலும் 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 எங்களுக்கு வந்து என்னன்னு சொல்றது, உண்மையா சொல்ல போனா எங்களுக்கு வீடியோவால ஒரு அமௌண்ட் வருதுன்னு நான் அடிக்கடி சொல்ற மாதிரி. அது மட்டும் இல்லை, எங்களுக்கு வந்து எவ்வளவுதான் நாங்க ஒரு ஒரு வேற வேலையில இருந்தாலும் ஓகே நாங்கள் போடணும் வீடியோ, ஓகே என்ன அப்படியான ஒரு மோட்டிவேஷனுக்கு எப்பவுமே எங்களுக்கு அது வருது.
ம்
கண்டிப்பா நீங்கள் கொடுக்குற அந்த ஒரு பெரிய ஒரு பேர் ஆதரவு என்ன, ஒரு குறுகிய காலத்தில் நீங்க கொடுத்த பேர் ஆதரவுக்கு மிகவும் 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 நாங்கள் நன்றி சொல்றோம்.
ம் மிகவும் மிகவும் நன்றி.
ஓகே, வீடியோக்கு போகலாம் என்ன? அப்ப வாங்கோ, எப்படி இன்றைக்கு நிரஞ்சினிட்ட lavariya இது எப்படி செய்ய போறதுன்னு பார்க்க போறீங்க.
எனக்கே இது புதுசுதான். ஏன்னா நானும் ஒன்றும் சாப்பிட்டது இல்லை. இந்த படம் பார்த்தோன்னா தெரியும் இப்படி இந்த ஒரு சாப்பாடு வந்து இலங்கைக்கு ஒரு பாரம்பரிய சாப்பாடுன்னு செஞ்சு பார்ப்போம். நான் முதல் வந்து கொஞ்சம் சாமான், அதுக்கு தேவையான சாமான் எல்லாம் எடுத்து எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஓகே ஓகே,
இப்போ வந்து மாவை அரிப்போம்.
அம்மா வரைக்கும் எங்க பழகி நீங்கள்? ஆ
ஒரு கோர்ஸ் ஒன்றுக்கு போனேன்.
ஆ
இப்போ வந்து பார்த்தா அரைச்சி முடிச்சாச்சு மாவை.
ஓகே
இதை வந்து நான் இப்போ ஒரு பாத்திரம் ஒன்றுக்குள்ள மாற்ற போகிறேன்.
ஓகே.
அடுத்த வந்து மாவுக்கு லைட்டாக உப்பு போட போகிறேன். சொல்லுவினாம் உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லி.
ஓ
அப்போ ஒரு லைட்டாக ஒரு சும்மா ஒரு கொஞ்சம் பிஞ்சளவு, ஏண்டா இது ஒரு ஸ்வீட் சாப்பாடு தானே, அதனால கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இது இருக்கட்டும்.
ஆஹா ஹா. ம்
இப்போ இதுக்கு தேவையான சுடு தண்ணியும் நான் கொதிக்க வச்சு வச்சிருக்கிறேன்.
ஓகே.
இதுக்கு முன்னம் அந்த
என்ன வாழை எல்லாம் இருக்கு அதுல? என்ன வாழையில இது?
அதெல்லாம் படிப்படியாக சொல்கிறேன் நான்.
சர்ப்ரைஸோ?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லெவரியாக்கு சில சில இப்போ இந்த ஸ்டஃபிங் மாதிரி ஒன்று செய்யணும். ஸ்டஃபிங்குக்கு வந்து கச்சான் போடினம்.
ஆஹா ஹா.
அப்போ எங்கட விட்ட இப்போ என்ன சொல்ல கச்சான் இல்லை.
ஆ ஆ
அப்போ நீங்கள் கொண்ட அந்த பாதாம் கொஞ்சம் இருக்கு.
ஆ
இது வந்து கணக்க பாதாம் இல்லை, ஒரு 4-5 பாதாம் போட்டால் காணும்.
ஆ ஓகே ஓகே
கொஞ்சம் பிளம்ஸ் நெய் இருந்தது, வீட்டில் இருந்த நெய், சர்க்கரை,
ஓகே.
ரைட். இதோட இனி தேங்காய் வேணும். தேங்காய் பூ, தேங்காயை உடைச்சு திருவோம்.
ம் ம்
அதோட ஏலக்காயும் வேணும்.
ஓகே. இது என்ன இப்போ நேற்று பார்த்துட்டு இரவே எல்லாத்தையும் பார்த்துட்டீங்களா? எப்படி செய்முறையெல்லாம்?
சொல்லுவாங்க தானே, கண் எங்கட அம்மாக்கள் சொல்லுவினம்,
ம்.
கண் பார்த்தா கை செய்யணுமா. ஓ அப்ப
ஆஹா. அப்ப என்ன கண் பார்த்தா கை செய்யணும்னா அப்ப நீங்க கண்ணால பார்த்துட்டீங்க, அப்ப நீங்க இப்ப செய்கிறீங்க.
கண் பார்த்தா அப்படி என்று இல்லை, ஒரு ட்ரையல் தானே அந்த பெரியாக்கள் சொல்லுவினம்.
ஆ ஆ. அப்ப இப்ப என்ன டாக்டர் ஆப்ரேஷன் செய்யார், அப்ப நீங்க அதை பார்த்துட்டு நீங்களும் செய்வீங்களா மெய்ய? ஆ
இப்ப எங்களால முடிஞ்சது, இப்ப எங்களால கண் பார்த்தா கை செய்ய முடிஞ்ச விஷயங்களை செய்யறது இப்ப பிள்ளை இல்லை தானே.
ஆ. என்ன எடுக்கிறீங்க?
இது வந்து ஏலக்காய் வாசத்துக்காக
ஆ
ஒரு கணக்கு தேவையில்லை, சும்மா வாசத்துக்கு தானே.
Okay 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 okay.
எதையுமே நாங்கள் ஒரு என்னன்னு சொல்றது அளவளவா போட்டு செஞ்சோம்னு சொன்னா நல்ல என்ன.
ம். நல்லதோ.
அதே மாதிரி அளவளவா போட்டு செய்யறதுதான் சாப்பிட்றதும் எல்லா விஷயத்திலையும் நாங்கள் அளவா இந்த இனிப்புகளையும் வந்து கூட சேர்க்காம என்ன என்னன்னு சொன்னா இப்பத்தானே எல்லாருக்கும் வருத்தங்கள்.
ம் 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 ம்
இப்ப இந்த ஏலக்காயை நான் இடிக்கிறேன்.
ம்.
இது உங்களுக்கு வாசம் அடிக்க எனக்கு தொதல் ஞாபகம் வருது. உங்களுக்கு
உண்மைதான், எனக்கு வந்து தொகை ஞாபகம் வருது.
சரி, இப்ப தேங்காய் திருவோம். இதெல்லாத்தையும் மூடி வச்சுட்டு.
ம்
ஓகே.
இப்போ நீங்கள் செஃப்போ இப்போ நீங்கள்? ஆ
குடும்பத்துல உள்ள அனைத்து பெண்களுமே செஃப் தான். அதுல விசேஷமா அம்மாக்கள்லாம் உலகத்தின் மிகப்பெரிய சமையல் கலைஞர்கள்.
ஓ ஓ
தேங்காய் உடைச்சி திருவோம்.
இப்போ நிரஞ்சனி எனக்கு தந்திருக்கு. இப்போ தேங்காய் திருவோணம் வந்து இப்போ சாதம் இப்போ சண்டிக்காட்டை கட்டி போட்டு தான் திருவ போகிறேன். இப்போ இதில் வச்சு திருவோம் இல்லாட்டி உள்ளுக்கு வந்து திருவோம்?
உள்ளதான் திருவோணும்.
அங்கே வச்சு திருவோமோ இல்லாட்டி இதில் வச்சு திருவோமோ?
அங்க திருவோம். உங்களுக்கு எது வசதியோ அதை செய்யுங்க.
இப்போ வாங்க தேங்காய் திருவப்படும். தேங்காய் திருவுறதுக்கு முன்னம் இதை வந்து உடைக்க போகிறோம்.
தேங்காய் உடையுங்க. உங்களோட கத்தி
பார்த்தீங்களா பின்ன போங்க, அதான் வடித்து பழம் தரும் உங்களுக்கு. எனக்கு என்னண்டா தேங்காய் இந்த இதை பார்க்கத்தான் ஞாபகம் வருது எனக்கு. விளங்குதா?
பாடுறா.
இப்படி தான் உடைக்கிறேன். உடைச்சிட்டு முந்தி சின்ன வயசுல அம்மா எனக்கு அடிக்கடி நாங்கள்
இல்லை, நீ குடிக்க கூடாது.
என்னண்டா இது இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது. இந்த தேங்காய் உடைக்கத்தான் ஞாபகம் வருது. இப்போ நான் வார வழி இருக்குல்ல, முருவண்டியில்
ம்
வார வழியில் கிட்டத்தட்ட ஒரு 4-5 ரூபாய் தேங்காய் உடைச்சு கொண்டே இருக்கணும் இந்த கோயிலடியில்.
ம் ம்
என்னை பார்த்து உண்மையாக கவலை வந்துட்டேன். என்ன கவலையண்டா, அந்த உடைக்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் அந்த யாசகம் கேட்கிறார்கள் இருந்துச்சுன்னா. அப்போ நான் அந்த இடத்துல யோசித்தேன், இந்த தேங்காய் நீங்கள் வாங்கின காசு காணும் கிட்டத்தட்ட ஒரு 20,000 ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க அந்த ஒரு 4-5 மூட்டை தேங்காய். அந்த 20,000த்தையும் கொண்டு வந்து அதில் இருந்த ஒரு 10 பேருக்கு நீங்கள் பிரித்து ஒரு காசாக கொடுத்துருந்தா அந்த வீடுகள் ஒரு நாள் உள்ள ஏறி இருக்குமே. புரியுதா? இதைத்தான் நான் வந்து ஒரு இதைத்தான் எனக்கு அந்த ஏற்படுற அந்த ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு யோசனையாக இருக்குது. இப்போ மக்கள் வந்து திருந்தோம். இது நான் கதைச்சு வேலை இல்லை, நான் கதைச்சா உடனே எப்படி வருமெண்டா என்ன சமயத்தின் தீவிரவாதி என்று வரும். நான் சொல்கிறது எல்லா மதங்களும் தானே, என்ன சமயத்தின் தீவிரவாதி என்று வரும். அதாவது இன்னொன்றும் வரும், என்னண்டு எங்களோட கலாச்சாரத்தை கெடுக்கிறான் அப்படின்னு கதைப்பாங்க. எது எப்படியோ எனக்கு என்னென்னா ஒரு சக மனிதனுக்கு என்ன நல்லது நடக்கணும்னு நினைக்கிற எல்லாருமே கடவுள் தான். ஏன்னா அதுதான் வேணும். மனிதன் தான், மனிதனை நேசிப்போம், மனிதத்தை காக்க வேணும். அதை விட்டுட்டு இந்த கடவுள் அது கன்றாவி என்று நிரஞ்சன் என்ன நான் கதைக்கேன்னு உங்களை முகம் மாறுவேன்.
அப்படி இல்லை, உங்களோட தனிப்பட்ட கருத்தை பகிர்றீங்க.
உங்களுக்கு இதுல உடன்பாடு இல்லையோ?
இல்லை, உங்களோட கருத்துல உடன்பாடு இருக்குது. கடவுள் ஆனா இல்லைன்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. கடவுள்ன்ற ஒரு சக்தி இருக்குது.
சரி, ஓகே. நான் உங்களோட இதை பற்றி நான் தர்க்கம் கொண்டாட விரும்பல.
உங்களோட கருத்தை நான் ஏற்றுக்கொள்றேன்.
திருவ திருவ கைதான் நோவுது எனக்கு.
உண்மையா?
நீங்க திருவுறீங்களே, இந்த ஒப்பரேட் செய்யற கைதான் நோவுது எனக்கு.
நான் திருவட்டா தாங்க.
நீங்க திருவுங்க.
இப்போ திரிய முடிச்சாச்சு, இவ்வளோ போதும் உங்களுக்கு.
ஆஹா, ஓகே.
இப்போ வந்து இந்த சர்க்கரை ஒரு இடிப்பம், ஏனண்டா சட்டிக்கு போட்டு அந்த கரைக்கிறது கஷ்டம். அப்போ இடிப்பம்.
சரி சரி சரி, ஓகே. இடிங்க இடிங்க. இப்போ இடிச்சு முடிச்சேன்னா ரஞ்சு.
ம்
ஓகே. வாவ், என்ன நினைஞ்சு,
நான் கழுவ சொன்ன நானோ
என்ன நினைஞ்சு கோபப்படுறீங்க? என்ன நடந்த இப்ப? வீடியோல போடுவேன் நானே. ஏன் நினைஞ்சு நினைஞ்சு இப்ப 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 என்ன நடந்துட்டு இவ்வளவு கோபப்படுறீங்க?
இது வந்து இப்படி இப்படி களியா வராது, இப்படி உருண்டு மாமா மாதிரி வரும்.
ஓகே, இப்ப நான் என்ன செஞ்சு போட்டேன் நண்டு? இப்ப நாம அந்த என்ன நடந்தேன்டா காய்ஸ், சர்க்கரையை சாப்பிட்டு பார்த்தேன்னா கல் இருக்கிற மாதிரி இருந்துச்சு, இந்த மண் இருக்கிற மாதிரி இருந்துச்சு வாய்க்குள்ள. இப்போ நான் என்ன செஞ்சேன்டா, சர்க்கரையை கழுவி போட்டு நான் இந்த இடி குழலுக்கு போட்டுட்டேன். அப்பவா கத்தினவா போட வேணாம் போட வேணாம் உண்டு. அப்போ நான் போட்டுட்டேன். அப்போ அவ அதுக்கு குழம்பிட்டா. மெக்கெல்லாம் கழட்டி வச்சுட்டு ஆள் போயிட்டு. இப்போ நான் அவாட்ட ஐஸ் பண்ணி காலில் கீழ விழுந்து கெஞ்சி கொண்டாடி சிரிங்க கொண்டு நினைஞ்சு வீடியோ இல்லை ரெக்கார்டிங் ஆகுது. ஓகே, அப்போ அதுதான் அவளுக்கு முகமெல்லாம் கோவத்தில் நிற்கிறேன். அப்படியா கோவத்தில் நிற்கிறீங்களே, பாப்போம் உங்களோட கோபமான முகத்தை திருமுகத்தை என்ன?
இப்போ நீங்க செஞ்ச வேலையால எனக்கு சர்க்கரையை பவுடர் அடுப்பம் நினைச்சேன் நான்.
ஓகே,
இந்த சர்க்கரைக்கு கடைசி என்ன தண்ணியை ஊற்றி சர்க்கரை பானியை எடுத்து செய்ய போறோம்.
lavariya
பாருங்க மக்கள், டுசான் செஞ்ச வேலையை தண்ணியை ஊற்றி
lavariya
வாழ்க்கையில மறக்க முடியாத lavariya.
கண்டறியாத lavariya. சே, டூரிஸ்ட் படத்தை பார்த்து நான் கேட்டதும் காணும், என்ன சினந்து சினந்து செய்கிறதும் காணும்.
இப்படி இல்லை சமையல் செய்கிறாக்களுக்கு தெரியும், ஒரு வேலி இரு வேலியாக்கினா இப்படி இருக்குமெண்டு.
சீயா படிக்கிறீங்களா?
இப்போ நீங்க தண்ணியில கழுவினபடியே அப்படி கட்டி கட்டியா கூட வருது.
ம்.
சரியோ? இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னா, சர்க்கரையை முதல் ஒன்றும் ஈரம் படாம அதை மாவா இடிச்சு எடுத்துட்டு தண்ணியில கரைக்கிறது வந்து சுகம்.
இல்லாட்டிக்கு ம். ஓகே.
சரி, இப்போ அடுப்பு ஆன் பண்ணுவோம். கொஞ்சம் நெய் தான் போடணும்,
என்னத்துக்கு இது போடுறீங்க?
சும்மா ஒரு வாசம் ஒரு ஃப்ளேவருக்கு தான். நெய்யுக்குள்ள பேரிச்சம்பழம், அடுத்தது தேங்காய் பூ போட போகிறோம்.
ம். ஓகே. வா, நல்ல ஒரு வாசம் மட்டும் வருது நிறைஞ்சு.
இந்த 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 கரண்டிக்கு ஒரு விஷயம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
செம்மையா இருக்கு வாசம். என்னது
நான் உங்களுக்கு அண்டை சொன்னேன்னா,
என்னது ஞாபகம் இல்லை எனக்கு, சொல்லுங்கள். இதுல
இது வந்து எங்களோட அம்மா யூஸ் பண்ண கரண்டி.
இந்த கரண்டி எப்படி இவ்வளவு காலம் இருக்கு நிறைஞ்சு? கிட்டத்தட்ட எத்தனை வருஷம்? 15 வருஷம்.
அதுக்கு கூடத்தான் வரும். இப்ப இதுக்குள்ள சர்க்கரை பானியா ஊற்றப்படும்.
சர்க்கரை சர்க்கரை பானி. வா, என்ன ஒரு நல்ல வாசம் அடிக்கும் நிறைஞ்சுன்னு.
கொஞ்சம் சீனியும் போடுவோம். இப்ப இதுக்குள்ள பாதாம போடுவோம்.
ஓகே.
தண்ணி வத்திட்டுது. ஏலக்காய்.
வாசனை திரவியம் ஏலக்காய், கிராம்பு.
கிராம்பு போடுறது இல்லை, இது சும்மா வாசத்துக்கு எல்லாம் போடுறது. இப்போ ஒரு நல்ல வாசம் வருது பாத்தீங்களா?
என்னங்க
இப்ப பாத்தீங்கன்னா லவரியாக்குரிய ஸ்டஃபிங் ரெடி. சாப்பிட்டு பார்க்க போறீங்களா? நல்லா இருக்கா?
நல்லா நான் எப்படி தொடர்ந்து சாப்பிடக்கூடாது என்ன? சாப்பிட்டா க்ளோஸ்.
இப்ப இது வந்து ஒரு ட்ரையல்ல நான் செஞ்சு பாக்குறேன். இப்ப நாங்கள் வந்து இது ஒரு இது ஓகேன்னு சொன்னா, எங்களுக்கு பிடிச்சிருக்கு நல்லா வந்திருக்குன்னு சொன்னா, நாங்கள் ஒரு ஒரு விசேஷங்கள் நேரங்கள்ல ஒரு ஒரு ஸ்வீட்டா ஒரு பலகாரமா ஒரு திடீரெண்டு வார ஒரு விருந்தினருக்கு இதை செஞ்சு கொடுக்கலாம்.
அங்க அங்க ம் ம்
ஆனா ஈஸியான ஒரு செய்யற வேலை.
செஞ்சு கொடுக்கலாம். ம் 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 ம்
முதல் வந்து மாவெல்லாம் மரிச்சு உப்பெல்லாம் லைட்டா போட்டு நாங்கள் இப்ப இதுக்கு வந்து பார்த்து பார்த்து மாவுக்கு தண்ணி விடுறோம், சுடு தண்ணீர்.
ம் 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 ம். அளவு பதத்தில் விடணும் என்ன?
இதுதான் எப்படி வர போதோ தெரியா.
ஏன் அளவு பதம் தெரியாது உங்களுக்கு?
ஃபர்ஸ்ட் டைம் இல்ல செய்கிறேன். மா குழைச்சாச்சு.
ஓகே
இதுக்கு ஒருக்க சும்மா போட்டு புளிஞ்சு பார்ப்போம்.
ஓகே.
எனக்கும் ஃபர்ஸ்ட் டைம் தான் இந்த கோதுமை மாவை அவிச்சு செய்கிறது.
ம்
அப்போ இதை வந்து வாழை இலையில தான் நிறைய செய்யணும்.
ம்
வாழை இலையில இடியப்பம் புளியிற மாதிரி கொஞ்சம் பெருசா.
ஓகே. வா, இது வைக்க போறீங்களே?
ஓ, இதுக்குள்ள அப்படித்தான் வைக்கணும்.
ம்
இதுல இந்த இப்படி நடுவுக்குள்ள வந்து வைக்கணும். சரியோ?
ம்
நடுவுக்க வச்சுட்டு என்ன செய்யணும்னு சொன்னா
ம்
இந்த இதை வந்து இப்படி உருட்டினோம். இதை எப்படியும் ஒரு உருட்டு
என்னடி?
கிளம்புது இல்லையடா, இடியப்பமா கிளம்புது இல்லை.
ஆ ஆ கீழே பூசிருக்கணும்.
என்ன போடுறோம்? சரி, போற உண்டு உண்டு எடுப்போம். அதை கட் பண்ணு.
இப்போ நிரஞ்சனி, இந்த மூன்று இப்போ புளிஞ்சு வச்ச நாங்களோ, இப்போ அதுவும் வந்து இப்போ சரி வராதோ?
ம் ம்
ஆ
ம் பொறுப்பா இதெண்டா நம்ம
ஐயோ ஐயோ, விலாசமா சொன்னீங்க நிரஞ்சனி, கண் பார்த்தா கை செய்ய வந்து.
இப்போ இதெல்லாம் ஏதோ புள்ள நான் செய்கிறது மா எல்லாம் புள்ள
உண்மையாவோ?
ஒருக்க விசால் விட பார்த்துட்டு வீடியோ சரி வராது விடாங்கள. இந்த இப்போ கிளம்புது,
இப்போ வேற தானே
இப்போ கிளம்புது. ஆனால்
இது ஓகேயா? ஆ என்ன பூசிருக்கணும் என்ன?
அது ஏனப்பா எடுக்கிற? இல்லை, அதான் முதல் எடுத்து போட்டு
தேவை எனக்கு இல்லை இல்லை, இதையும் நான் போடுவேன். எனக்கு ஏமாற்றத்தை கொடுத்து விட்டால் என்ன? எனக்கெல்லாம் இதெல்லாம் பிடிக்கல. எனக்கு என்ன இதெல்லாம்? என்ன இதெல்லாம்? இதெல்லாம் என்ன?
புளிஞ்சு கொண்டிக்கிறேன். காட்டாடெல்லாம் பிஞ்சு
ஏனடி
புளிஞ்சு கொண்டிக்கிறேன், பிஞ்சு பிஞ்சு தொங்குது.
என்ன இதெல்லாம்? இதெல்லாம் என்ன? இதெல்லாம் என்ன? இதெல்லாம் இதெல்லாம் என்ன? இதெல்லாம் என்ன செஞ்சு விட்டுருக்கிறீ? இங்க பாரு முருக்கா, இங்க பாரு முருக்கா. Hello hello hello.
அம்மா எனக்கு லவரியா செய்தார் சொல்லி என்ன சாக்கொல்ல போறாள் அம்மா இவள். நிறைஞ்சி புளிய கஷ்டமா இருக்கு. என்ன என்ன செய்றீங்க?
கடைசி மீன் ஒரு பொறப்பா ஏதோ புள்ள நான் செஞ்சது.
ஏ ஓகே தானே, சரிதான், ஒட்டுப்பட்டு தானே இருக்கு. பின்ன அப்ப இப்படி வச்சு பாருங்களேன்.
இப்படி இப்படி வேற போனாங்க அந்த வீடியோ
ஏனே ஏனே
எனக்கு எல்லாம் பிடிச்சிட்டு போ வேண்டாம் முடு.
இல்ல ரஞ்சி, செய்யணும் ரஞ்சி. புல விட்டது நீரல்லோ. ஆ
அதுக்கு டென்ஷன் ஆக்கக்கூடாதல்லோ பக்கத்துல நின்று கொண்டு.
நான் அங்க டென்ஷன் ஆக்கினான் உங்களை? நான் எங்க டென்ஷன் ஆக்கினான்? ஆ என்னண்டு?
இப்போ இந்த இடியப்பம் மாதிரி புளிஞ்சமல்லோ அதுக்கு மேலே ஸ்டஃபிங், அந்த நாங்கள் செஞ்சோம் ஸ்டஃபிங், அதை வைக்கிறோம்.
ஓ ஓ ஓகே.
வச்சு போட்டு
ம்
இதை அப்படியே
இங்கால ஒரு மடிப்பு, இங்கால ஒரு மடிப்பு.
அப்படியே மடிப்போம்.
ஆ ஆ
மடித்து இதில் அப்படி வைப்போம். இது மடிஞ்சிருக்கு இங்கே வேறங்க இப்படி.
ஆ அப்படி.
இதையும்
ம்
அப்படி மடிக்கிறோம்.
ம்
மடித்து போட்டு நாங்கள் இந்த மடித்ததுகளை எப்படியே வாழை இலையோட சேர்த்து நான் எங்களோட ரைஸ் குக்கர் வந்து ஏற்கனவே ஒன் பண்ணிட்டேன்.
ம் ம்
ஏன்னா அது ஹீட்டாக தானே வேணும்.
ம் ம்
இப்போ ஆவி பறக்குது. இதுக்குள்ள இந்த வாழை இலையோட தண்ணி விட்டுட்டு தான், தண்ணி விட்டுட்டு தான் ஆவி பறக்குது.
கீழே தண்ணி இருக்குன்னு பாருங்க ரஞ்சி.
அப்படியே இவர் என்ன செய்ய போகிறோம், வச்சு அவிக்க போகிறோம்.
ம்
இப்போ முதல்ல ஒரு மூண்டை செஞ்சு பார்ப்போம்.
ம் ரஞ்சி, இது உங்களுக்கு செய்ய தெரியுமோ?
என்ன என்ன ஃபர்ஸ்ட்
இது நீங்கள் செய்யற சரியோ?
எல்லாம் ஒரு முயற்சி தான்.
அப்ப வீடியோ முதல் ஸ்டார்ட்ல பெரிய ஒரு இந்த செய்யறேன். ஓகே பாப்போம், வேணாம் சாப்பிடுவோம். அப்ப அவ்வளவுதான் வந்திருக்கோம் என்ன? இப்போ ஓகே அவிஞ்சிட்டா?
திறப்போமா நம்புற திறந்து பார்ப்போம்.
ஓகே.
ஆவி பறக்குது. lavariya என்ன நிறைஞ்சு நிறைஞ்சு லவரியாவ
வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத அளவரியா.
சுடுவா நடந்து போட வாயால.
எடுக்க மாட்டீங்க.
lavariya இதோ.
இதை நாங்க இப்போ வாழை இலையோட எடுப்போம் என்ன?
என்ன இது? எனக்கு விளங்கல. இது லவரியாவோ?
இல்ல அதாண்டு அதை புழைச்சிட்டுது.
இது லவரியாவோ?
அப்ப அதையும் அப்படியே சேர்த்து ஸ்டஃபிங்கு சரி அவிச்சு பார்ப்போம் இப்படி வருதுண்டு. ஏன் சும்மா வேஸ்ட் பண்ணுவோம்.
என்ன கொஞ்சம் ஒரு சிரிப்பு உண்டு ஒரு கொடுப்புக்கு. கொடுப்புக்கு ஒரு சிரிப்பு உண்டு.
இன்றைக்கு தான் நீங்கள்லாம் இன்றைக்கு டெய்லி
உங்கள்கிட்ட எலியோ நான்? ஏன்
அந்த விஞ்ஞானிகள் வந்து
பரிசோதனை செய்கிற எலியோ நானு?
பரிசோதனை செய்கிற எலி இன்றைக்கு நீங்க தான். இப்பொழுது எலி அம்பிட்டு விட்டு
படத்தை பார்த்தம்மா ரசிச்சம்மாண்டு இருந்திருக்கணும். அதை விட்டு lavariya செய்தாருங்களா நிரஞ்சினி என்று கேட்டு எந்த புல அதுக்கு ஓமண்டியல் வேறங்கோ செய்ய தெரியாமல். அதுக்கும் எனக்கு வெட்டியல் கண் பார்த்தா கை செய்யும் உண்டு.
இருக்கா?
அந்த டயலாகுக்கு எப்படி சாப்பிடுவா இருக்கு.
இல்ல இல்ல நீங்க தானே எலி. எலி எலி சாப்பிட்டா தான் எனக்கு திருப்தி.
ஓகே ஓகே, பிடிக்காம நான் சாப்பிட்றேன்.
நான் வெட்டிட்டேன். நல்லா இல்லைன்னாலும் நல்லா இருக்குன்னு சொல்லணும் சரியா?
சண்டிக்காட்டு சட்டிட்டா நான் சாப்பிடுவேன். அப்பதான் சுவையா இருக்கு.
என்ன செய்யற எலி தப்பு மொத போத தெரியும்.
பாப்போம் சத்தியமா. என்ன ஓகே
அந்த சின்ன சாப்பிடுங்க, கொட்டாம சாப்பிடுங்க.
இதையோ
கடவுளே நல்லா இருக்கணும். என்ன உங்களோட எக்ஸ்பிரஷன் எப்படியா கிடக்குது?
என்ன ரஞ்சினி இது?
அவிய இல்லையே.
இங்க பாருங்க, அவியல நிறைஞ்சு மாமா வயிறுக்கு இந்த
ஓ அவிஞ்சிட்டேன்னு சொல்ல வேண்டியானே.
அமைச்சிட்டு சொல்ல வேண்டியதோ?
சரி
அம்மா அம்மா
அவிஞ்சிட்டுங்கோ.
இல்ல இல்ல அவியலு நிறைஞ்சு என்ன
அம்மா கூப்பிடுங்க, அம்மா கூப்பிடுங்க.
நான் நம்ப இல்லையோ?
இல்ல நான் நம்ப அம்மா கூப்பிடுங்க.
அம்மா இங்க வாங்க இருக்கா குரணைக்காமல். அம்மா வாரா. அம்மா இங்க வாங்க. நுழைஞ்சின்னு ஒன்றும் காயக்கூடாது. வாங்க இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க வாங்க வாங்க.
ஆனால் இந்த சட்டை, ஆனால் இந்த சட்டை, ஆனால் இந்த சட்டை சரியில்லை, சட்டை சரியில்லை.
ஆ என்ன சட்டை தெரியலையோ?
இல்ல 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 நீங்க சாப்பிட்டு பாருங்க. இருக்கும் இங்க
சாப்பிட்டு பாருங்க.
நிரஞ்சு
சாப்பிட்டு பாருங்கம்மா.
வாங்கம்மா. நான் உங்களை எடிட் பண்ண வேணும். எடிட் பண்ணி சட்டை எல்லாத்தையும் நான் இப்படி புது சட்டை ஆக்கி காட்டுவேன். சரியா? சட்டையை நான் புது சட்டை ஆக்கி காட்டுவேன் உங்களுக்கு. சரியா? ஆ சாப்பிட்டு பாருங்க எப்படி என்று.
அடுத்தெலி
அம்மா இது இருக்க பார்த்துட்டு ம் சாப்பிட்டு பாருங்க. முன்னுக்கு இதில் அமர்த்தி பார்த்துட்டு எங்க ஆ சாப்பிட்டு பாருங்க. சாப்பிடுவோம், சாப்பிடுங்க, சாப்பிடுங்களேன். அந்த உள்ளுக்கு இருக்கிறது நல்லா இருக்கும்.
இப்படி நல்லா இருக்கு கொஞ்சம்.
அவியல அவியல எப்படி இப்ப ஒத்துக்கொள்றீங்களோ?
நீங்களே அவசரப்பட்டு இறக்கினீங்க.
இப்ப ஒத்துக்கொள்றீங்களோ?
நீங்களே அவசரப்பட்டு இறக்கினீங்க.
என்ன ரஞ்சு அவிஞ்சிட்டேன்னு சொல்லி ரக்கினா நிரஞ்சினி அம்மா. இங்க பாருங்க அவியல இதுண்ட இங்க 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 எடுங்க ரஞ்சு, இங்க எடுங்க இருக்கா நல்லா இல்லையண்டா இப்படி நல்லா இருக்குன்னு சொல்றாரு.
அவியல
இந்தா மைக்கப்படி.
பிக்காம இருந்திருந்தா திருப்பி அவிச்சிருக்கலாம். என்ன
சரி ரஞ்சு,
கொலை செஞ்சு போடுவோம், அங்கால போகணும்.
ஏன் உங்களை கிரீம் பூசுனீங்க? லவரியாவில ஏன் கிரீம் பூசுனீங்க?
ஆமா, அங்கால போச்சுலுங்கோ.
ஓகே, வீடியோ முடிப்போமே. வணக்கம். வீடியோ முடிஞ்சது, முடிவுக்குள்ள வந்துட்டோம். பயங்கர கோவத்துல நிக்கிறா. அந்த காணொலி நான் எடுக்க முடியல. நல்லா இல்லைன்னு சொன்னது அவங்க பிடிக்கிற, அதாவது தன் ஆசையாச்சே. ஓகே சரி, என்ன செய்யறேன் ரஞ்சினி, புதுசு தானே, இன்றைக்கு தானே முதல் தடவையா செய்யறீங்க. ஓகே என்ன இப்போ lavariya வந்து குவரியா ஆகிவிட்டது. இங்க கையில வேறங்க என்னன்னு காட்டு காட்டு கோவத்துல வரிஞ்சு இங்க நல்லா இல்லைன்னு சொன்ன உடனே அதில் இருந்துச்சு என்ன. ஓகே, அப்ப வேற ஒரு காணொலியில சந்திப்போமே ரஞ்சினி. அப்ப மறக்காம என்ன செய்யுங்க, நீங்க காணொலியை பாருங்க. பார்த்துட்டு நீங்க lavariya செய்ய வேணுமெண்டா நான் உங்களுக்கு நம்பர், இந்த நம்பருக்கு தானே நீங்க அழைக்கலாம், நீங்கள் ஆர்டருக்கு செய்து தரப்படும். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன் ரஞ்சினி. பாய் பாய்.